ஹலோ, நம்ம இன்றைக்கி டென்த்தில் வந்து ஆயத்தொலைவு வடிவியல் வந்து five point one first sum பார்க்கலாம். கீழ்கண்ட புள்ளிகளால் அமைக்கப்படும் முக்கோணத்தின் பரப்பளவு காண்க. ஓகேவா? இதான் வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஆ இந்த படம் உங்களுக்கு வரைய தெரியுங்களா? வரைய தெரிஞ்சு குறிச்சிருக்கோங்க. குறிச்சிக்கிட்டா இது வந்து முக்கோணம் மாதிரி வரும். ஓகே, இது உங்களுக்கு வரைய தெரில, குறிக்க தெரிலனா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எப்படி குறிக்கணும்னு சொல்லித்தரேன். தரப்பட்ட புள்ளிகள் இதுதான். இதில் வந்து இது ஏ, இது பி, இது சின்னு நம்ம வச்சுக்கணும். ஓகேவா? இது X one Y one, X two Y two, X three Y three. இது வரையும் ஓகேவா? இப்போ முக்கோணத்தின் ஏபிசியின் பரப்பளவு இதான் formula. One by two X one Y one, X two Y two, X three Y three, திருப்பி எக்ஸ் ஒன் ஒய் ஒன். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஒன் பை டூ நம்ம எக்ஸ் ஒன் இங்கே என்ன வச்சுருக்கோம்? ஒன் ஒன். ஒய் ஒன் என்ன வச்சுருக்கோம்? Minus one. Okay, இங்கே எக்ஸ் டூ என்ன வச்சுருக்கோம்? மைனஸ் ஃபோர். ஒய் டூ என்ன வச்சுருக்கோம்? சிக்ஸ். எக்ஸ் த்ரீ என்ன வச்சுருக்கோம்? மைனஸ் த்ரீ. ஒய் த்ரீ என்ன வச்சுருக்கோம்? Minus five. Okay, திருப்பி எக்ஸ் ஒன் ஒய் ஒன் அது போட்டுக்கோ. ஓகேவா? இப்போ ஒன் பை டூ நம்ம வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும், நல்லா பார்த்துக்கோங்க. மேலேருந்து கீழே ஃபஸ்ட்டு போ பெருக்கிட்டு போகணும். ஓகேவா? ஒன் சிக்ஸ். ஓகேவா? ரெண்டு பெருக்குன்னா six. Minus four minus five ரெண்டு மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? Twenty. Minus three minus one ரெண்டு மல்டிப்ளை பண்ணால் minus three C plus three. ஓகேவா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே மைனஸ் குறி வரும். ஓகேவா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இப்போ கீழேருந்து மேலே பெருக்கணும். Minus one minus four multiply பண்ணால் plus four. Six into minus three ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் minus eighteen. Minus five into one minus five. Okay, இப்போ வந்து one by two six plus twenty plus three மூணு ஆட் பண்ணால் என்ன வரும்? Twenty nine. இந்த மைனஸ் குறி அப்படியே போட்டுக்கோங்க. இங்கே வந்து four minus eighteen minus five இருக்குது. இது ரெண்டுத்தையும் வச்சு ப்ளஸ் பண்ணால் என்ன வரும்? மைனஸ் டுவெண்ட்டி த்ரீ வரும். ஓகேவா? Minus twenty three plus four minus nineteen. Nine nineteen போட்டாச்சா? One by two twenty nine. இந்த ப்ளஸ்ஸும் இந்த ப்ளஸ்ஸும் சி இந்த மைனஸும் இந்த மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். ஓகேவா? Plus nineteen. One by two ரெண்டு ப்ளஸ் பண்ணால் ஃபார்ட்டி எயிட். ஃபார்ட்டி எயிட் இது கேன்சல் பண்ணால் ஒன், இது கேன்சல் பண்ணால் டுவெண்ட்டி ஃபோர். ஆன்சர் என்ன? டுவெண்ட்டி ஃபோர் சதுர அலகுகள். ஓகேவா? இது உங்களுக்கு புரியுதா? செகண்ட் சம் பார்த்துக்கோங்க. இதுதான் கொஸ்டின். இந்த வேலையெல்லாம் கொடுத்தாச்சு. இதில் நம்ம இதை குறிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து முக்கோண ஷேப்பில் வந்துருச்சா? குறிச்சிக்கோங்க. இப்போ ஏ இங்கே வந்து மைனஸ் எயிட் மைனஸ் ஒன், இங்கே வந்து மைனஸ் டென் மைனஸ் ஃபோர், இங்கே வந்து மைனஸ் த்ரீ மைனஸ் ஃபைவ். ஓகேவா? முக்கோணம் எப்படி இருக்கா? இப்போ நம்ம இது ஏன்னு வச்சுப்போம், இதை பின்னு வச்சுப்போம், இது சி. நீங்கள் எப்படினாலும் வச்சுக்கலாம், எப்படி வச்சாலும் ஆன்சர் வரும் தான். ஏ வந்து இந்த வேல்யூ, பியோட வேல்யூ, சியோட வேல்யூ. ஓகே, முக்கோணத்தின் பரப்பளவு formula one by two X one Y one X two Y two X three Y three திருப்பி எக்ஸ் ஒன் ஒய் ஒன் சதுர அலகுகள். ஓகேவா? இப்போ அதே மாதிரி ஒன் பை டூ, எக்ஸ் ஒன்னோட வேல்யூ என்ன அங்கே? எயிட். ஒய் ஒன்னோட வேல்யூ மைனஸ் ஒன் போட்டாச்சா இங்கே? எக்ஸ் டூவோட வேல்யூ என்ன? மைனஸ் டென். ஒய் டூவோட வேல்யூ மைனஸ் ஃபோர் போட்டாச்சா? அடுத்தது எக்ஸ் த்ரீயோட வேல்யூ என்ன அங்கே? மைனஸ் த்ரீ. ஒய் த்ரீயோட வேல்யூ மைனஸ் ஃபைவ் போட்டாச்சா? திருப்பி X one Y one value போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணும்? ஒன் பை டூ. இப்போ என்ன மேலேருந்து கீழே மல்டிப்ளை பண்ணும். Minus eight minus four thirty two. திருப்பி minus ten minus five into plus fifty. இங்கே minus three into minus one three. ஓகேவா? இப்போ வந்து கீழேருந்து மேலே minus one into minus ten வந்து ten, minus four into minus three plus twelve, minus five into minus eight plus four forty. Okay, இப்போ ஒன் பை டூ, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் எயிட்டி ஃபைவ் மைனஸ் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் சிக்ஸ்டி டூ. ஓகே, இப்போ ஒன் பை டூ, இதை மைனஸ் பண்ணால் என்ன வரும்? Twenty three. ஆ okay, two அடிக்கும்போது என்ன வரும்? லெவன் பாயிண்ட் ஃபைவ் சதுர அலகுகள். ஓகேவா? உங்களுக்கு புரியுதா இது?